ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ரோமர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். இந்த நாளில உங்கள் வாழ்க்கையில ஒரு பிழைக்கிற ஒரு முன்னேற்றம், ஒரு உன்னதமான ரீதியில ஒரு ஆசீர்வாதத்துல நீங்க கடந்து போக வேண்டும் என்று சொன்னால், இந்த கடைசி காலத்துல ஆண்டவரை யாரெல்லாம் நீங்க விசுவாசிக்கிறீங்களோ நீங்க நீதிமான்களாக காணப்படுறீங்க. அப்படி சொன்னா இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு வெற்றியை நீங்க பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இயேசுவின் மேல அளவு கடந்த ஒரு விசுவாசம் இருக்கணும். அப்பா எனக்காக யாவும் செய்து முடிப்பா, என் தகப்பன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம். இன்னைக்கு ஏன் நம்மளால பிழைக்க முடியல, ஒரு முன்னேற்றம் இல்லை, எது எடுத்தாலும் நஷ்டம், எது எடுத்தாலும் ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு தோல்வி. காரணம் என்ன? நம்முடைய நம்பிக்கை இன்னைக்கு குறைவாக காணப்படுகிறது. ஜெபித்து என்ன பார்த்தோம், சர்ச்சைக்கு போய் என்ன பார்த்தோம், ஆண்டவர் இவ்வளோ இத்தனை ஆண்டை காலம் நான் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்து என்ன பார்த்தேன், இப்படி சந்தேகப்பட்டு குறை சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்ல, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால அவன் பிழைப்பான். அப்ப இன்னைக்கு நீங்க பிழைக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி, ஒரு உன்னதமான நிலைமைக்கு நீங்க கடந்து போக வேண்டும் என்று சொன்னால், ஒன்னே ஒண்ணு விசுவாசிங்க. நீங்க சேவிக்கிற தேவன் யார், அவரை நீங்க விசுவாசித்தாதான் அவரிடத்திலிருந்து நீங்க எல்லா நன்மைகளும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளை, இது ஏன் உங்களிடத்துல சொல்லிடுறேன்னு சொன்னா, இந்த கடைசி காலத்துல சந்தேகப்படுகிற ஒரு ஆவி காணப்படுகிறது. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறது பாருங்க, வேலை செய்தாதான் என் வாழ்க்கை ஓடும், வேலை செய்தாதான் என் குடும்பத்துல எல்லாம் என்னால் செய்ய முடியும். வேலைக்கு அவசியம்தான். ஆனால் அதற்கு மேல நமக்கு ஒரு விசுவாசம் இருக்கிறது. அந்த வேலை செய்யணும் பலன் தருகிறவர் இயேசு ஒருவரே. அப்ப அவரை தான் நம்ம அதிகமா விசுவாசிக்கணும். ஆண்டவரே எனக்கு நல்ல வேலை தந்து பலனை தந்து எம்மட்டும் நடத்தினீரே நன்றின்னு சொல்லிட்டு, எனக்கு நல்ல ஒரு தொழிலை தந்தீங்க நன்றின்னு சொல்லுங்க, நல்ல ஒரு கம்பெனியை தந்தீங்க நன்றின்னு சொல்லுங்க.
என்னை இவ்வளோ தூரம் உயர்வை தந்தீங்க, நன்றின்னு சொல்லுங்க. நீங்க பிழைப்பீங்க. ஆண்டவர் உங்களை பிழைக்க வைப்பார். விசுவாசத்தினால தான் நீதிமான் பிழைப்பான். இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அபிஷேகம் பெற்றிருக்கீங்க. ஏன் இன்னைக்கு நமக்கு ஒரு வெற்றி, ஒரு பிழைக்கிற ஒரு உன்னதமான ஒரு பிளஸ்ஸிங் இல்லைன்னு சொன்னா சந்தேகப்படுறீங்க. இதெல்லாம் இன்றைக்கு மாற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட போகிறார். நீங்க பிழைக்க போறீங்க. ஒரு வியாதி வந்தாலும், எந்த ஒரு சோதனை வந்தாலும் உங்கள் விசுவாசம் தான், அந்த நம்பிக்கையை விட்டு விடாதே. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைக்க போறீங்க. சின்ன காரியம் செய்றீங்களோ பெரிய காரியம் செய்யுங்களோ, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க. உங்களை நடத்துவார். நிச்சயம் உங்களை நடத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில் அவர் மேலே நம்பிக்கை வைங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த தொழில் காரியத்துக்கு போறீங்களா, எந்த விஷயத்துக்கு போனாலும் ஆண்டவர் முன்னே வைத்து கடந்து போங்க. உங்களை வெற்றி உண்டு. ஜெப ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீங்களா? பரலோக பிதாவை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் கிரிகை செய்யும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உடைய தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும், தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உமக்குள் நின்று உமக்குள் வாழ அந்த விசுவாசத்தோடு நிலை நிற்கிற அந்த கிருபை ஒவ்வொரு குடும்பத்தின் ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும் ஆண்டவரே. நீ செய்ததற்காக நன்றி. ஒரு பிள்ளைங்க வரை இடறி போகக்கூடாது. உலகம் தொடாதபடி பாதுகாத்துக்கணும். பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனோட நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிச்சாச்சு. நீங்க பிழைக்க போறீங்க. வாழ்க்கையில வெற்றி உண்டு. இந்த வார்த்தையை உங்களுக்கு பிடிச்ச அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகர் கேட்கட்டு, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நன்மைகளை கேட்டு விடுதலை பெறட்டும். இயேசு ஆமென்.